வணக்கம் அண்ணே, எல்லாரும் நலமா? ராமாயணத்தில் நாம இப்போ இருக்கும் கதைக்குள்ள வந்துவிட்டோம். பல அதிசயங்களும் இன்னும் பல திருப்பங்களும் நிறைந்த இந்த கதையில் இன்று நாம பார்க்கப் போவது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. இது நட்புக்கும் நம்பிக்கைக்கும் நடுவே நடந்த கதை. ஆகையால் தாமதிக்காமல் கதைக்குள் செல்வோம். செல்லும் முன் தயவு செய்து இந்த சேனலை ஒரு முறை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் சின்னத்தை அழுத்துங்க. ராமனின் உதவியால் வாலியை தோற்கடித்த பிறகு சுக்ரீவன் மீண்டும் கிஷ்கிந்தாவின் அரசனானான். ராமன் சொன்னபடி சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. அதோடு வாலியின் மகன் அங்கதனை இளவரசனாக நியமித்தனர். இதனால் வானர சாம்ராஜ்யம் மீண்டும் நிலை பெற்றது. ராமனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நினைத்து சீதையை தேட சுக்ரீவன் தயாரானான். பட்டாபிஷேகத்துக்குப் பிறகு சில நாட்களிலேயே மழைக்காலம் ஆரம்பமானது. ராமனும் லக்ஷ்மணனும் ஒரு குகையில் தஞ்சமடைந்தனர். தன் அரசை மீண்டும் பெற்ற மகிழ்ச்சியில் சுக்ரீவன் சில காலம் சீதை தேடுவதை மறந்தான். மழைக்காலம் முடிந்து சரத்ருது வந்தும் சுக்ரீவனிடமிருந்து எந்த செய்தியும் வரவில்லை. இந்த அலட்சியத்துக்கு கோபம் கொண்டு லக்ஷ்மணன் சீற்றத்துடன் கிஷ்கிந்தாவுக்குச் சென்றான். லக்ஷ்மணனின் கோபத்தை பார்த்த சுக்ரீவன் பயந்து உடனே சீதை தேடும் ஆயத்தத்தை தொடங்கினான். சுக்ரீவனின் ஆணைப்படி லட்சக்கணக்கான வானரப் படைகள் கிஷ்கிந்தாவுக்குத் திரண்டன. சுக்ரீவன் அந்த படைகளை நான்கு திசைகளிலும் அனுப்பினான். கிழக்கு திசைக்கு வினதன் எனும் வானரத் தலைவரின் தலைமையில் ஒரு அணியை அனுப்பினான். மேற்கு திசைக்கு சுஷேணன் எனும் வானரத் தலைவருடன் இன்னொரு குழுவை அனுப்பினான். வட திசைக்கு சதபலி எனும் வானரத் தலைவருடன் மற்றொரு அணியை அனுப்பினான். தெற்கு திசைக்கு இந்த அணியில் அங்கதன், ஜாம்பவான் மற்றும் ஹனுமான் ஆகியோர் முக்கிய பங்கு வகித்தனர். தெற்கு திசைக்குச் செல்லும் அணிக்கு சுக்ரீவன் சிறப்பாக சில அறிவுறுத்தல்களை வழங்கினான். இலங்கை பற்றி, ராவணாசுரன் பற்றி விரிவாக சொன்னான். ஒரு மாதத்திற்குள் சீதாமாவின் தடத்தை அறிந்து திரும்பி வருமாறு கடுமையான ஆணை கொடுத்தான். இந்த தென்திசை அணியில் ஜாம்பவான் தன் பேரனுபவத்தால் வானரப்படைக்கு வழிகாட்டினான். ஆனால் இந்த அணியில் மிக முக்கியமானவர் ஹனுமான். ஆனால் அப்போது ஹனுமானுக்கு தன் பேராற்றல் பற்றிய முழு விழிப்புணர்வு இல்லை. பயத்தை போக்கி தன் சக்தியை நினைவுறுத்த செய்வதற்காக ஜாம்பவான் ஊக்கமூட்டும் வார்த்தைகளை சொன்னான். அது ஹனுமானுக்குள் தன்னம்பிக்கையை நிரப்பியது. பார்த்தீங்களா எப்படி ராமன் சுக்ரீவனுக்கு உதவி செய்து தன் வாக்குறுதியை நிறைவேற்றினார்? சுக்ரீவன் கூட தன் நண்பருக்கு உதவ முன் வந்தார். அடுத்து இந்த வானரப்படை சீதாமாவை கண்டுபிடிக்குமா? உண்மையில் என்ன நடந்தது என்பதை அறிய அடுத்த அத்தியாயத்தை பார்க்க வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்ல மறக்காதீர்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.